புறநானூறு 75. அரச பாரம். பாடியவன் சோழன் நலங்கிள்ளி. திணை: பொதுவியல் துறை: பொருண்மொழிக் காஞ்சி. மூத்தோர் மூத்தோர் கூற்றம் உய்த்தெனப் பால்தர வந்த பழவிரல் தாயம் எய்தினம் ஆயின் எய்தினம் சிறப்பு என குடிபுரவு இரக்கும் கூறில் ஆண்மைச் சிறியோன் பெறின் அது சிறந்தன்று மன்னே. மண்டு மற்பறிக்கும் மதனுடை நோந்தாள் விழுமியோன் பெறுகுவன் ஆயின் தாழ்நீர் அருகய மருங்கின் சிறுகோல் வெண்கிடை என்றூழ்வாடு வரல் போல நன்றும் நொய்தால் அம்ம தானே மையற்று விசும்புற ஓங்கிய வெண்குடை முரசுகெழு வேந்தர் அரசுகெழு. திருவே. மூத்தோர் இறந்த பின்னர் வழிவழியாகப் பெறும் அரசுப் பேற்றினை சிறியோன் பெறின் அது அவனுக்குச் சிறந்தது. விழுமியோன் பெறின் அது அவனுக்கு குளத்து நீரில் மிதக்கும் சோளத்தட்டை வெண்டு போல இலேசானது. சிறியோன் யார்? எனக்குச் சிறப்பு கிடைத்துள்ளது என்று குடிமக்களிடம் புரவு காப்பு வரி அதிகமாக வாங்குபவன். விழுமியோன் யார்? பெரும்போரை தாங்கவல்ல வலிமை முயற்சி உள்ளவன். சோழன் நலங்கிள்ளி அரசாட்சி உரிமையின் உண்மை மதிப்பைப் பேசுகிறார். மூத்தோர் மரபால் அரசுப் பேற்றினைச் சிறியோன் பெறினால் அது அவனுக்குச் சிறந்தது அல்ல. விழுமியோன் முயற்சி மற்றும் ஆற்றலுடன் போராட வல்லவன் பெற்றால் மட்டுமே அது தகுதியானது. குடிமக்களிடம் வரிப்படை வாங்குவதில் ஆண்மை காட்டும் சிறியோன் தகுதியற்றவன். குளத்து நீரில் மிதக்கும் சோளத்தட்டை போல அடிப்படை குணமின்றி பெற்ற சிறப்பு வீணாகும் என தன் கருத்தை கூறுகிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.